தமிழர்களுக்கு உள்ளே இருக்கிற சாதியும் மதமும் தான் அவனை வீழ்த்திய முதல் பகைவன். பலாயிரம் ஆண்டுகளாக இந்த இனம் உணர்வை இழந்து, உரிமைகளை இழந்து அடிமைப்பட்டு நிற்கிறது. இந்த நிலையிலிருந்து நாம் மீள்வதற்கு, எழுவதற்கு நமக்கு இருக்கிற இறுதி வாய்ப்பு அரசியல் விடுதலை தான். 26,000 மக்கள் தொகையை கொண்ட இன மக்கள் எல்லாம் நாடடைந்து விடுதலை பெற்று பெருமையோடு வாழ்கிறார்கள். 4 லட்சம் 5 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இனங்கள் எல்லாம் உலகில் நாடடைந்து விடுதலை பெற்று பெருமையோடு வாழ்கிறார்கள். ஆனால் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனத்தின் மக்கள் உலகெங்கும் 13 கோடி எண்ணிக்கையை கொண்டு பரவி வாழ்கிற ஒரு தேசிய இனத்தின் மக்கள் போராடி விடுதலை பெற்று இந்தியை தாய்மொழியாக கொண்டவனிடம் கொடுத்துவிட்டு அடிமைப்பட்டு நிற்கிறது. இலங்கையில் போராடி விடுதலை பெற்று சிங்களத்தை தாய்மொழியாக கொண்டவன்கிட்ட கொடுத்து விட்டு அங்கே அடி வாங்கி அகதியாக நிற்கிறது. இந்த நிலையிலிருந்து மீள்வதற்கு, எழுவதற்கு எல்லா மொழி வழி தேசிய இனங்களையும் போல உரிமையை பெற்று பெருமையோடு வாழ்வதற்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு அரசியல் விடுதலை ஒன்றுதான். தமிழர்கள் இல்லாத கட்சி இல்லை, ஆனால் தமிழர்களுக்கென்று ஒரு கட்சி இல்லை. தமிழர்கள் வாழாத நாடு இல்லை, ஆனால் தமிழர்களுக்கென்று ஒரு நாடு இல்லை. இது ஒரு பெருந்துயரம். இத்தனாயிரம் ஆண்டுகள் ஒரு பெருமை கொண்ட ஒரு இனம். அமெரிக்காவின் மொழி ஆய்வியல் அறிஞர் அலெக்ஸ் கொலியர் சொல்லுகிறார், உலகத்தில் எல்லா மனிதர்களும் பேசிய முதல் மொழி தமிழ் என்று. அவ்வளவு பெருமை கொண்ட ஒரு மொழி. அந்த மொழியை பேசும் இனத்தின் கூட்டம். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் தன் ஆயுள் முழுக்க ஆய்வை மேற்கொண்டு தமிழ் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தது என்று தன் ஆய்விலே நிறுவுகிறார். மதம் பரப்ப வந்த கால்டுவெல் போப்பவர்கள் காடுகளிலிருந்து மனிதன் நகர்ந்து நகர்ந்து வரத் தொடங்கிய போது அவன் பேசிய மொழிகளில் இருந்த ஒளி வடிவமும் எழுத்து வடிவமும் இன்று வரை தமிழில் இருக்கிறது என்று கால்டுவெல் போப்பு சொல்லுகிறார். ஜப்பானிய மொழியியல் ஆய்வறிஞர் சுசுமுகோனோ தன்னுடைய ஆய்வு கட்டுரையில் எழுதுகிறார், 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் நாட்டில் நெல்லை எப்படி விளைவிப்பது என்பதை கற்றுக் கொடுப்பதற்கு தமிழர்கள் வந்தார்கள். அவர்கள் மொழியில் இருந்துதான் பல உயிர் சொற்களை, வேர் சொற்களை, கலை சொற்களை எடுத்து நாங்கள் ஜாப்பனீஸ் மொழியை உருவாக்கி கொண்டோம் என்று அந்த ஆய்வியல் அறிஞர் சொல்லுகிறார். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் பெருமக்கள் ரிச்சர்ட் மார்டினும் டோனி ஜோசப்பும் ஆய்வறிக்கை வெளியிடுகிறார்கள். தெற்காசிய பிராந்தியம் முழுமைக்கும் வாழ்ந்த ஆதி குடி தொல்குடி தமிழர்கள் தான் என்று சொல்லுகிறார்கள்.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்கள் எதனால் வீழ்ந்தார்கள்? தமிழர்களுக்கு யாரு பகை? சிங்களர்களா? பிராமணர்களா? யார்? தமிழன் தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்தான். தமிழர்களுக்கு உள்ளே இருக்கிற சாதியும் மதமும் தான் அவனை வீழ்த்திய முதல் பகைவன். இந்த நிலத்தில் ஒருவன் தமிழனாக எப்போது பிறப்பான்? என்னைக்கு அவனுக்கு சாதி மத உணர்வு சாகிறதோ அன்றுதான் அவன் தமிழனாக பிறப்பான். மதமாக இருந்தால் அவன் இந்து, மதமாக இருந்தால் அவன் இஸ்லாமியர், மதமாக நின்றால் அவன் கிறிஸ்தவன், இதை கடந்து நின்றால் அவன் தமிழன். தேவேந்தராக இருந்தால் அவன் சாதி, தேவராக இருந்தால் அது சாதி, வன்னியராக இருந்தால் அது சாதி, பறையராக இருந்தால் அது சாதி, கவுண்டராக இருந்தால் சாதி, நாடராக இருந்தால் சாதி, கோணராக இருந்தால் சாதி. இதையெல்லாம் கடந்து வெளியே வந்தால், முத்தரையராக இல்லாது உடையாராக இல்லாது வெளியே எல்லாத்தையும் உடைத்துக் கொண்டு வெளியில வந்தால் அவன் தமிழன். தமிழர்களுக்கு மொழி பற்று இனப்பற்று இல்லை. தமிழர்களுக்கு மொழி பெருமை இனப்பெருமை இல்லை. தமிழர்களுக்கு சாதி பெருமை மத பெருமை மட்டும்தான் இருக்கிறது. சாதி பற்று மதப்பற்று திட்டமிட்டு ஊட்டப்பட்டிருக்கிறது. இந்த உணர்வினால் தமிழர்களுக்கு ஓர்மை இல்லை. தமிழர்களுக்குள் ஒற்றுமை இல்லாததால் தமிழர்களுக்கென்று ஒரு அரசியல் வலிமை இல்லை. தமிழர்களுக்கென்று அரசியல் வலிமை இல்லாததால் தமிழர் நிலத்திலே தமிழன் அதிகாரம் இல்லை. இவற்றையும் கடந்து தமிழர் அதிகாரத்தை தமிழர் நிலத்தில் நிறுவுவது. அதிகாரம் எப்படி? அறத்தின் வழி நின்று ஆள்கிற அதிகாரம். அந்த ஆட்சி முறை. அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இவை நான்கும் வெஞ்சாமை வேந்தற்கு இயல்பு என்று தமிழ் மறை கற்பிக்கிறது. இந்த அறத்தின் வழி நின்று செய்கிற ஆட்சி, அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நிறுவனம். அதை அமைப்பதற்கு இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் ஒரு லட்சிய வெறி கொண்டு பாயிரும். உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு. இதான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை. நல்லா கவனிச்சுக்கணும். உடலினை உறுதி செய்ய, அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு.
நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம், Naam Tamilar Naam Tamilar என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம் என்று லட்சிய முழக்கத்தை முன்வைத்தான் புரட்சி பாவலன் பாவேந்தன் பாரதிதாசன். நறுமண சோலையில் நரி புகவிட மாட்டோம், Naam Tamilar Naam Tamilar என்று முரசறைவாய். வெறிகொண்டு புகும் இந்த அயலார் ஆட்சி வேறற்று போயிற்று கொட்டடா முரசம் என்று முழக்கத்தை முன்வைத்தான். அவன் தான் சொல்றான், எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சி என்றான். வெறும் சாதாரண ஆட்சி இல்ல, நல்லாட்சி. அது எப்படி கொடுக்கணுங்கிறான்? அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். இந்த பூமியில மட்டும் ஆள்றது இல்லடா, கடல் வான் நிலம் எல்லாத்திலையும் அதிகாரம் இருக்கணுங்கிறான். அதுக்கு இடையில ஏதாவது தடையா இருக்கா? கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே, குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று எழுப்புறான். பண்ண பலகடா பச்சை படுகொலை, பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை என்று முழக்கத்தை முன்வைக்கிறான். அந்த புரட்சி குயில் பிறந்து வளர்ந்த புதுவை மண்ணிலே என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகள் எழுச்சியும் புரட்சியுமாக இன விடுதலை களத்திற்கு பாயணும். இங்க எவனும் உயிர் தர வேண்டியதில்லை, நான் தமிழன் என்ற உணர்வை கொடுத்து ஒன்னான் என்றால் போதும், அதுவே வென்றும்.